ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோஸில் நம்ம காணொழுது பார்த்தீங்கன்னா my V three ads நிறுவனம் வந்து இப்போ என்ன பண்ணிகிட்ருக்குது, இந்த நிறுவனத்து மேலே துவங்கப்பட்ட வழக்கு எந்த கட்டத்துக்கு போயிட்டுருக்குது, அதேமாரி நம்மளுடைய குருஜி என்று அழைக்கக்கூடிய விஜய் ராகவன் கைது செஞ்சாங்களே அதோடைய அப்டேட் என்ன, நம்மளுடைய my V three ads எம்டியோடைய Shakti Anand அவருடைய அப்டேட் என்ன, எல்லாமே ஒன் பை ஒன்னாக இப்போ வந்து வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த red colour subscribe button click பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஹாலில் செட் பண்ணிடுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோஸ் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். My V three ads நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாத காலமாக இணையத்தில் வந்து பல பிரச்சனைகளை வந்து இங்கே ஃபேஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? உண்மையிலேயே ஒரு எம்எல்எம் கம்பெனியாக இருந்துச்சுன்னா இவ்வளோ தூரம் வந்து ஃபைட் பண்ண மாட்டாங்க. எனக்கே வந்து இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும்போது எல்லாத்தையும் சுட்டிட்டு ஓடி இருப்பாங்க. அப்போ இது எம்எல்எம் கம்பெனி கிடையாது. ஆனால் அதை சார்ந்த ஒரு சர்க்கிளில் ரன் ஆகக்கூடிய ஒரு புதிய பிஸ்னஸ் பிளான் அப்படிங்கிற மாரி ஒரு சில நிபுணர்கள் முன் வைக்கிறாங்க. ஓகேங்களா? சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு பக்கம் சக்தி ஆனந்தை வந்து கைது செஞ்சாங்க ஒரு டைமு. அந்த நிறுவனத்து மேலே வந்து பார்த்திங்கன்னா இது எம்எல்எம் கம்பெனி அப்படிங்கிற மாரி ஒரு மோசடி வழக்கு வந்து ஒரு பக்கம் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சி மூலியமாக ஒரு பிரமுகரை வச்சு அவங்க வந்து பார்த்திங்கன்னா கேஸ் பதிவு பண்ணியிருக்காங்க. அண்டு மறுபக்கம் குருஜியோடைய அப்டேட் வருது, அதாவது என்ட்ரி வருது. அது இல்லாமல் அவர் வந்தவுடனே ஒரு சில மாற்றங்கள், ஒரு நம்பிக்கைகள் எப்படியும் வந்து அந்த கம்பெனியை வந்து மீட் எடுத்துருவார் அப்படின்னு நினச்சாங்க அதில் உறுப்பினராக இருந்த நண்பர்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அதோடு இருந்தால் பிரச்சனை இல்லை, அரசியல் தேசிய அரசியலில் நான் என்ட்ரி ஆகிறேன் அப்படின்னு சொல்லி அவரே வந்து தவளை தானாக தவளை தான் வாயில் கெட்ட மாரி தவளை தான் வாயால் கெட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுமாரி வந்து தவளை தான் வாயால் கெட்டுற மாரி அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத ஒரு பொல்லாப்பை சம்பாதிச்சு அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த we three online டிவியோடைய ஒரு கேஸும் இந்த my V three ஆட்ஸோடைய ஃபவுண்டர் அப்படிங்கக்கூடிய ஒரு கேட்டகரியில் அவருடைய இந்த பட்டப்படிப்பு நேச்சுரல் பதிக்கான ஒரு சில பட்டப்படிப்பை வந்து அவங்க வந்து வெரிஃபை பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இவர் ஒரு சில ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு விற்கக்கூடிய கம்பெனி நடத்துகிற மாரி ஒரு அவதூறு வழக்கு வந்து புகார் வந்து போயிருக்குது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இவர் மேலே வந்து வெரிஃபை பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு தான் பார்த்தா தெரியுது இவர் வந்து வாங்கின பட்டம் வந்து போலியான பட்டம் அப்படின்னு சொல்லி அவரை வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக கைது செஞ்சுருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ ஜாமீனில் வந்து சக்தி ஆனந்தாகட்டும் குருஜி அவர்களாகட்டும் ஜாமீனில் இருக்கிறாங்க. ஆனால் நிறுவனத்துக்கு ஒரு கெட்ட பேர் வந்து இன்னும் பல மடங்கு அதிகரிச்சிருச்சு. அவங்க ஒரு பக்கம் ஃபைட் பண்ணி ஓகே நாங்கள் வந்து எம்எல்எம் கம்பெனி இல்லை அப்படின்னு சொல்லி நிரூபித்தாலும் இந்த போலி ஆவணங்கள் மூலியமாக அவர் பட்டப்படிப்பு பெற்ற மாரி இருந்ததும் இப்போ இந்த நிறுவனத்துக்கு வந்து ஒரு பிரச்சனை எழும்பிருச்சு. இப்போ எவ்வளோ பேர் வந்து என்னென்னா வீடியோக்களில் வந்து கமெண்ட்ஸில் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த நிறுவனத்துலேருந்து நாங்கள் வந்து வெளியேறணும், போட்ட அமௌண்ட் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற மாரிலாம் வந்து கமெண்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதேமாரி நம்ம சக்தி ஆனந்தோடைய my V three ads அப்டேட்டோடைய YouTube சேனலும் பல நாட்களாக வீடியோ வந்து எதுவும் வரல. குருஜியோடைய யூடியூப் சேனல்லையும் எந்த ஒரு அரசியல் அப்டேட்டும் வரல. இந்த my we த்ரீக்கான சப்போர்ட் வீடியோவும் எதுவுமே வரல. எல்லாமே ஹோல்டாகி இருக்குது. ஆனால் ஆப்ஸ் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? பேமெண்ட் வித்ட்ராவல் வருதா இல்லையான்னு தெரியல. ஆனால் ஆட்ஸ் வருது, அதன் மூலியமாக இன்கம் வருது, அது வந்து அந்த ஆப்பில் மட்டும் காமிச்சிக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? அதனால் நிறுவனம் வந்து செயல்பட்டுட்டு தான் இருக்குது. ஆனால் அதை வந்து அரசாங்கம் டேக் ஓவர் பண்ணி எல்லாம் முடக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஒரு வேளை அதில் அமௌண்ட் இருக்கிறதெல்லாம் முடக்கினா அது ஒரு வேளை உங்களுக்கு இந்த நிறுவனத்து மேலே நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் அதை பெறணும் அப்படின்னா கம்பெனி அப்ரோச் பண்ணி நாங்கள் வெளியேறாங்க, எங்களுக்கு போட்ட அமௌண்ட்டை கொடுங்கன்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் அப்படி கேட்டாலும் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு கேப்சூல் கொடுத்துட்றாங்க. ஒரு பொருள் விற்றுருக்குறாங்க, அது மட்டும்தான் அவங்களோட பாயிண்ட் ஆஃப். அதனால் அந்த பொருளை தின்னு நீங்கள் மூச்சிக்கணும், இல்லைனா மற்றவங்களுக்கு விற்று காசு ஆக்கிக்கணும். மற்றபடி வந்து நீங்கள் கம்பெனிகிட்ட வந்து அப்ரோச் பண்ணி நீங்கள் அந்த அமௌண்ட்டை எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து வாய்ப்பு இல்லாத மாரி ஒரு சில நிபுணர்கள் வந்து சொல்கிறாங்க. அதை தாண்டி ஒரு வேளை நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னா அவங்க மேலே வந்து நீங்கள் சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான், இதுமாரி எங்களை வந்து நம்ப வச்சு இது இத்தனை லேக்ஸ் வாங்கிட்டாங்க, இதுமாரி கேப்சூல் இதுமாரி கொடுத்துட்டாங்க, ஆனால் அதோடைய ப்ரைஸுக்கும் இதோடைய குவாலிட்டிக்கும் இந்த இதோடைய ப்ரைஸுக்கும் ஒத்து வரல, எங்களுக்கு வந்து பில்லும் தரல அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து சைபர் கிரைமில் ரிப்போர்ட் பண்ண வேணுமா. அவங்க ஒரு வேளை நாளை பின்ன அவங்களுடைய அந்த நிதிகளை வந்து முடக்கினாங்கன்னா கேஸ் வந்து தீர்ப்பாகி எல்லாம் முடிஞ்சு வரும்போது உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் கிடைக்கலாம். அது வந்து இப்போ ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி வந்து சைபர் கிரைமுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா போட்ட பணம் இப்போ லா லாஸ்ட்டாக ஜாயிண்ட் ஆனவங்களுக்கு வந்து இதை விட்டால் வேறு ஆப்ஷன்ஸ் கிடையாது. ஓகேங்களா? அப்படி தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துடைய அப்டேட் போயிட்டுருக்குது, கேஸும் போயிட்டுருக்குது. இதில் வின் பண்ணி வந்து கம்பெனி வந்து ஜென்யூனான கம்பெனின்னு சொல்லி அங்கே வந்து வெற்றி காண்றாங்களா, அல்லது கவர்மெண்ட் வந்து சொன்ன மாரி இந்த கம்பெனி முடக்கி எல்லா அமௌண்ட்டையும் வந்து நிதியை வந்து ஹோல்ட் பண்ணி ஏமாந்தவங்களுக்கு பணம் தராங்களா என்னங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி காலத்துக்கு ஏற்ப பொறுமை காத்து தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவில் வந்து நான் விடைபெறுகின்றேன். மீண்டும் இதுபோல் அப்டேட்களை my V three ads அப்டேட்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆலில் செட் பண்ணிடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.